Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய ஸ்டைலில் வந்து அல்வா செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. இந்த மாதிரி பன் அல்வா செஞ்சு சாப்பிட்ருப்போமான்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பண்ணை பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. எந்த பண்ணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் லைட்டாக நம்ம வந்து பரபரன்னு அரைச்சிட்டு வர போகிறோம். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ் அரைக்கிற மாதிரி பண்ணை க்ரம்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வர போகிறோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரியை நெய்யிலேயே நல்லா வறுத்தெடுக்கணுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்து வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வருங்க, இல்லைனா கலர் மாறிடும் ரொம்ப. இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பன் க்ரம்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நெய்யிலேயே லைட்டாக அந்த மாதிரி வறுத்தெடுங்க. நல்லா வறுத்தெடுக்கணுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதாவது பன் க்ரம்ஸை வந்து இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி, ரஸ்க்கு க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. இப்போ வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் 1 கப் பால் ஃபஸ்ட்டு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பால் தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் சேர்த்துருந்தேன். இப்போ நான் 1 கப் சுகர் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இந்த பதத்தில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வருங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் கட்டினஸ் ஆகும் அல்வா பதத்துக்கு. அவ்வளோதாங்க, ஃபைனலாக என்னோடய ஸ்டைலில் பன் அல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த பன் அல்வா வந்து மும்பையோட ஃபேமஸ் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் guys. Thank you, bye, hope you all.